வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்கான முக்கிய விசேஷ தினங்கள், விரத தினங்கள் மற்றும் சுபமுகூர்த்த தினங்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவ் வீடியோக்களை நமது சேனலிருந்து தினம் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதலில் செப்டம்பர் மாதத்திற்கான விசேஷ தினங்களை பற்றி பார்க்கலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் 15ஆம் தேதி ஓணம் பண்டிகை, செப்டம்பர் 16ஆம் தேதி மிலாடி நபி, செப்டம்பர் 18ஆம் தேதி மகாலயபட்சம் ஆரம்பம், செப்டம்பர் 21ஆம் தேதி மகாபரணி. இனி அடுத்ததாக செப்டம்பர் மாதத்திற்கான விரத நாட்களை பற்றி பார்ப்போம். செப்டம்பர் 2 அமாவாசை, செப்டம்பர் 17 பௌர்ணமி, செப்டம்பர் 22 கிருத்திகை, செப்டம்பர் 14ஆம் தேதி திருவோணம், செப்டம்பர் 14 மற்றும் செப்டம்பர் 28 ஏகாதசி, செப்டம்பர் 9 மற்றும் செப்டம்பர் 23 சஷ்டி, செப்டம்பர் 21 சங்கடகரா சதுர்த்தி, செப்டம்பர் 1 மற்றும் செப்டம்பர் 30 சிவராத்திரி, செப்டம்பர் 15 மற்றும் செப்டம்பர் 30 பிரதோஷம், செப்டம்பர் 7ஆம் தேதி சதுர்த்தி. அடுத்ததாக செப்டம்பர் மாதத்திற்கான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்ப்போம். சுபமுகூர்த்த நாட்கள் September 5, September 6, September 8, September 15 மற்றும் செப்டம்பர் 16. என்ன நேயர்களே, செப்டம்பர் மாதத்திற்கான அனைத்து விசேஷ தினங்களை பற்றியும் பார்த்திருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.